அது கரெக்டான தண்ணி இல்லைன்னா செடி வயல்லாம் மெயின்டைன் பண்ணுறது கஷ்டம்தான் போல். எப்படி காஞ்சி போயிருக்கு. என்ன பச்சை மிளகா, ரெட் சில்லி. எஸ், செம்ம வெயில் அடிக்குது. இந்த வெயிலில் தான் வாலாஜாபாத் கிட்ட சுற்றிட்டு இருக்கோம். சுற்றி பாருங்கள், இப்படி பார்த்தா நம்ம மூஞ்சி ரொம்ப கருப்பாக இருக்குது. நம்ம எப்படி போயிடலாம். நல்லா இருக்குல்ல? ஓகே, பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து வயல் தாங்க. வெயிலில் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது போல். தண்ணிலாம் கரெக்டாக இருந்தால் தான் வயல்லாம் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ இதுக்கு மரத்தை போகிற வழியில் இருக்கிற எல்லா மரத்தையும் வந்து வெட்டிட்டா நிழலுக்கு எங்கே போகிறது? வசதியாக இருக்கிறவங்க வந்து நல்லா காரில் ஏசியில் உக்காந்துடலாம். கொஞ்சம் அந்த ரோட்லேயே ரன்னிங்லேயே இருக்கிறவங்க, ஒர்க்குக்கு போகிறவங்களாம் செடி மரம் எங்கே இருக்குன்னு தான் பார்ப்பாங்க நிழலுக்கு. இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டிட்டு வெயிலில் எங்கே சுற்றுறது பாருங்கள். சரியான வெயிலுங்க. கையெல்லாம் ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக இருக்குது. ஸோ கொஞ்சம் இந்த மாதிரி பழம் பார்க்க வந்தோம் சீசனில், முலாம்பழம். ஸோ அதுக்கு தான் வந்து ஃப்ரெண்டு வந்து அங்கே போயிருக்காரு. சும்மா அப்படியே நம்ம அப்படியே கவர் பண்ணுறோம் நம்ம சேனலுக்காக. வெயிலில் ரொம்ப வெளியே வராதிங்க, அப்புறம் என்ன மாதிரி தீஞ்சு போயிடுவீங்க, பார்த்துங்க. ஸோ என்ன சொல்கிறது, சூப்பராக இருக்குங்க நிழலாக. எனக்கும் இந்த மாதிரிலாம் செடி வளர்க்கணும்னு ஆசை. சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக இது மாதிரி எதனா ஒரு தோட்டம் வாங்கி கண்டிப்பாக நானும் மெயின்டைன் பண்ணுவேன். இது மாதிரி பெரிய ஆசைங்க இது. அழகாக இந்த மாதிரி ஒரு தோட்டம் வச்சு மெயின்டைன் பண்ணணும்னு ஒரு ஆசை. வாங்கலாம், நம்மால் முடியும், உன்னால் முடியும். That's it. வாங்க அப்படியே போகலாம், முன்னால் போகலாம். நண்பர் வந்து முலாம்பழம் வாங்கலான்னு விவசாயி ஐயா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. வாங்க அப்படியே போகலாம். கீழே பார்த்து பூச்சி எதுவும் இருக்க போகுது, மூச்சு வாங்குது லைட்டாக.
இவர் தான் நம்ம நண்பர், முலாம்பழம் வாங்கலான்னு வந்திருக்காரு. வாலாஜாபாத் நியர்பை வாலாஜாபாத் கிட்ட இருக்கும். இந்த வெயிலில் என்னை வச்சு சுற்றுறாங்க. நானே ஆல்ரெடி கட்டக்கரையில் இருக்கேன், இதில் இவன் வேறு.
அதானங்க நட்பு. நட்புக்காக அது கூட செய்யலைன்னா என்ன அர்த்தம்?
நட்புக்காக ஆமாம் ஆமாம், செஞ்சிடலாம் செஞ்சிடலாம். நம்ம விவசாயி ஐயாவை வந்து மீட் பண்ணியிருக்கோம். ஐயா சாப்பிட்டீங்களா?
தண்ணி கொடுப்பா முதல்ல.
சரி தண்ணி குடிங்க. சாப்பிட்டீங்களா ஐயா?
யார்?
சாப்பிட்டீங்களா? எதுவும் ஒரு பொழுதா?
ஒரு போய்
ஒரு பொழுதுதான். ஸோ என்னன்னு தெரில, ஒரு பொழுதுனா தண்ணி குடி, தண்ணி வேணுங்க முக்கியமாக. பாருங்கள், அது கண்டிப்பாக நான் எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்குது, சாப்பிட்ட தண்ணி சாப்பிட்றது
விவசாயிக்கு தண்ணி கொடுத்துட்டாப்புல என் மச்சான்.
எங்கள் அப்பாவுக்கு இன்னைக்கு ஒரு போய் அமாவாசை.
அமாவாசை இல்லைப்பா,
சந்தோஷமாக இருக்குது.
போ,
அதான் அமாவாசை கும்பிட்டுருக்காரு.
ஓ அமாவாசை, அமாவாசையாக இருந்தாலும் சாப்பிடக்கூடாதுன்னு கடவுள் சொல்கிறாங்களான்னு
வேற ஒன்றும் இல்லை.
ஒரே வேலை.
தெரியல எனக்கு.
அது கூட இன்னைக்கு அது கூட.
கைஸ் இதோ பாருங்க சோளம். ஃபஸ்ட் டைம் நேரில் வந்து சோளம் பார்க்குறேன். இது இப்போ தான் க்ரோ ஆகுது. சூப்பராக இருக்குது பார்க்க. ஒரு 4 இது லைனாக இருக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப சூப்பராக இருக்குங்க சீரியஸாக.
காயெல்லாம் இருக்குது, பூச்சி கச்ச காயெல்லாம் இருக்குது.
வாவ், இது நல்லா, இதெல்லாம் பெருசாக தான்டா இருக்குது. வாவ் நல்லா இருக்குது மனம், பெருசாக தான்டா இருக்குது. சரியா? இன்னும் கொஞ்சம் வளர விடலாம் போலையா?
அந்த காயை பார்த்துக்கோங்க.
அம்மாடி பயங்கரமாக இருக்குது பெருசாக. இந்த மாதிரி டேமேஜ் ஆகிடுச்சு.
தாம்பரமா? தாம்பரம் தான் வெளியே போச்சுன்னா வேலை இல்லை.
தாம்பரத்தில் தான் கொட்டி போட்டேன்.